Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
மாட்டாருண்ணே சொல்லிட்டேன்.
அதான் எந்த ஊரு?
போயிட்டு தான்
ஆ.
ஒரு 1000 வச்சு ஷேர் மார்க்கெட் என்ன ஆஸ்திரேலியா.
ஆ. வந்துட்டாங்களா?
உங்களால ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அகண்ட திரையில் சிக்கிய சார்பதிவாளர். அடுத்த 30 நிமிடங்களில் நடந்த சம்பவம். அரண்டு கிடக்கும் அரசு அலுவலகங்கள்.
மாட்டாருண்ணே சொல்லிட்டேன்.
கடந்த அதிமுக ஆட்சியில் பதிவுத்துறையில் பல்வேறு முறைகேடுகள் நடந்து வந்தன. அதைத் தொடர்ந்து திமுக ஆட்சிக்கு வந்ததும் முறைகேடுகளை முற்றிலும் களைய வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து அமைச்சர் மூர்த்தியும் அடிக்கடி பதிவுத்துறை அதிகாரிகளை அழைத்து ஆலோசனை நடத்தி தவறு செய்கிறவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிடுகிறார். அதற்கு ஏற்றாற் போல தற்போது பதிவுத்துறை ஐஜியாக உள்ள தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் பதிவுத்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து வருகிறார். மேலும் தனது அறையில் உள்ள அகண்ட திரையில் மாநிலம் முழுவதும் உள்ள முக்கியமான பதிவுத்துறை அலுவலகங்களை சிசிடிவி கேமரா மூலம் கண்காணித்து வருகிறார். அதன்படி கடந்த 8ஆம் தேதி மாலை 6 மணியளவில் ஊத்துக்கோட்டை சார்பதிவாளர் அலுவலகத்தில் நடந்த பணிகளை பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அந்த அலுவலகத்திற்குள் வந்த நபர் ஒருவர் சார்பதிவாளர் ராணியின் அறைக்கு செல்கிறார். அங்கு பையிலிருந்து பணக்கட்டுகளை எடுத்து சார்பதிவாளர் ராணிக்கு லஞ்சம் கொடுக்கிறார். இதை பார்த்ததும் பதிவுத்துறை ஐஜி தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் விசாரணை நடத்த உத்தரவிட்டார். பின்னர் கையும் களவுமாக பதிவுத்துறை ஐஜியை பிடித்ததால் ராணியை அடுத்த 30 நிமிடத்தில் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். மேலும் ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட 2 டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர்களையும் பணியிலிருந்து விடுத்து உத்தரவு பிறப்பித்தார். இதுபோன்று அலுவலகத்தில் உள்ள சிசிடிவி கேமராவில் சிக்கி சார் பதிவாளர் சஸ்பெண்ட் செய்யப்படுவது இதுதான் முதல் முறை என தெரிய வந்துள்ளது. அதேபோல் வேலூர் மாவட்டத்தில் உள்ள கேவி குப்பம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் சார் பதிவாளராக பணிபுரிந்து வந்தவர் கவிதா. இவர் முறைகேடான பத்திரங்களுக்கு பலரிடம் லஞ்சம் பெற்று வந்ததாக புகார் எழுந்து வந்த நிலையில் புரோக்கர் ஒருவரிடம் முறைகேடான பத்திரப்பதிவு செய்ய பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அவர் கடந்த ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி பணம் கொடுத்துள்ளார். அப்போது சேர்மன் நியூட்ரல், அவரை சரி செய்து விடுவோம், முன்னதாக 1 லட்சம் கொடுத்து விட்டோம், இப்போது 75,000 தருகிறோம், இன்னும் பல இடங்கள் உள்ளது, அதனால் இதை வைத்துக் கொள்ளுங்கள், இனிமேல் வருவதை ஃபாலோ பண்ணிக் கொள்ளுங்கள் என அந்த புரோக்கர் சார்பதிவாளர் கவிதாவிடம் பேசி பணம் கொடுக்கிறார்.
இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி சோசியல் மீடியாவில் பரப்பப்பட்டு வந்தது. இதற்கிடையே இந்த விவகாரம் தமிழக பதிவுத்துறை தலைவர் தினேஷ் ஆலிவர் பொன்ராஜ் கவனத்திற்கு சென்றுள்ளது. பின்னர் இது குறித்து விசாரணை மேற்கொண்டதில் சார்பதிவாளர் கவிதா லஞ்சம் பெற்றது உறுதி செய்யப்பட்டது. அதையடுத்து கவிதா அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சார்பதிவாளர் கவிதா புரோக்கரை வீட்டிற்கே அழைத்து லஞ்சம் பெறுவது தொடர்பான வீடியோ வைரலாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
நீ கொடுமா, நீ கொடு.
குடும்பா
நீ குடு, நீ குடு.
மாட்டார்ல சொல்லிட்டேன்.
அஜய் எந்த ஊரு?
పోయినా ఉంది.
ஆ.
ఇప్పుడు ఆయన వచ్చి షేర్ ఆయన ఈయనే లేదు ఆ సందులో
ஆ. மந்தாங்களா?
ఆ పక్క ఉండేది వచ్చి వాళ్ళు అన్నదమ్ములు ముగ్గురు తెచ్చుకున్నారు.
ரெண்டு பிள்ளை
ஆ.
அவங்க தான், அவங்க சப்ஜெக்ட் தான் நம்ம பேசி கொடுத்தது. அவங்க வந்து இப்போ சேர்மன் இந்த நியூட்ரல் மேடம் நண்பன் என்ன பத்திரம் சொல்கிறேன் 4 பேர் ஏனே செஞ்சிச்சோடு
ஆ.
అప్పుడు ఇచ్చిన పదార్థి
அது ஒரு விஷயம். மிச்சம் 2 பிளாட்டு மட்டும் ஆல்ரெடி ₹1 கொடுத்துருந்து இப்போ அதை 75 குறைச்சி கொடுத்து, ஏன்னா எனக்கு இது மேட்ரு, அதனால கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க சொன்னேன். குறைச்சி கொடுத்து வரல, இனிமேல் வரது ஃபாலோ பண்ணி இப்படி இங்கே உண்டே கிட்ட கேம் 4 தான் வந்து இங்கே பெண்டிங் வந்து.
ఇది ఒకటి మాత్రం.
ஆனால் நானே வந்து தப்பாக இருந்தால் அதை கூப்பிட்டு வந்தேன்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.